அண்டம் கிடு கிடுங்க அகிலமெல்லாம் நடு நடுங்க தென்மாட வீதியிலே தேரேறி வாராளே.
வாரா வாரா காளியம்மா.
எல்லாம் வந்து மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயில் சாமி சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லியிருந்தாங்க. நானும் நிறையா பேர் விசாரித்தப்போ அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். நல்லதே நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நாங்களும் ஒரு வேண்டுதலை வச்சு.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, வாரா வாரா காளியம்மா. ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டம் எடப்பாடியிலேருந்து வரேன். நான் வந்து நைட்டே வந்துடுவேன். அமாவாசை வந்து கூட்டம் வந்துடும். நான் தெருக்கூத்து பார்த்துட்டு விடிகாலம் அம்மனை தரிசிட்டு ஈவினிங்கு தான் போவேன். இந்த சாமி பார்த்தீங்கன்னா மிக வந்து சக்தி வாய்ந்த சாமி. என்ன நடந்தாலும் அது நடக்கும். நான் வந்து எப்படியும் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுதான் மாதம் மாதம் தவறாமல் வந்துகிட்டே இருக்கிறேன். நீங்கள் வேணால் வாங்க, வந்து வேண்டுதல் வச்சு அனைத்தையும் நடக்கும்.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் சாத்தாப்பாடியிலிருந்து வருகிறேன். என்னோடய பேர் வந்து சக்திவேல். இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இங்கே பாத யாத்திரையாக நடந்து கிரிவலம் வர மாதிரி ஒரு 50 கிலோமீட்டருக்கு அந்த ஆனந்தெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக நடந்து வந்து இங்கே தெருக்கூத்து நடக்கும், சில கும்மி நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். இந்த கும்மி நிகழ்வுகளை கலந்துக்கிட்டு விடிய காலம் 3 மணிக்கு நட திறந்துருவாங்க. அந்த நட திறந்ததும் உடனே பக்தர்கள் அனைவருமே உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்வாங்க. இங்கே வேண்டியது அனைத்தும் நிறைவேறுது அப்படிங்கிறதுக்காகவே வேறு ஸ்டேட், அதர் ஸ்டேட்லேருந்தெல்லாம் நிறைய பேர் வராங்க. வேறு நாட்டிலேருந்துலாம் வந்து இங்கே தரிசனம் பண்ண நிறைய பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். நன்றி, வணக்கம்.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, வாரா வாரா காளியம்மா.
மாவட்டம் பாரப்பட்டி கிராமத்திலேருந்து வருகிறேன். என் பேர் பெரியசாமி. இந்த கோயிலுக்கு ஏகப்பட்ட கோயில் கூட்டமாக இருக்கிறதுனால சாமி பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாகிருச்சு. நாங்கள் நேற்று நைட்டே வந்தோம். 3 மணிக்கே நட திறந்துட்டாங்க. இங்கே வந்து தெருக்கூத்து பார்த்துட்டு இப்போ சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எந்த வேண்டுதலை வச்சாலும் எந்த கோரிக்கை வச்சாலும் அது நல்லபடியாக நடந்துடும். அந்த கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம் எங்கள் ஃபேமிலியோடு.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, வாரா வாரா காளியம்மா.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
என் பேர் ரத்தனம்மா. நாங்கள் தாரமங்கலத்துலேருந்து வரோம். என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுதல் வச்சு வந்தேன். அந்த அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துச்சு. அதுக்கு பின்னாடி 2 மாதம் நடந்து வந்தேன். என்னால் இப்போ நடக்க முடியலை. நான் வந்து வண்டியில் வந்து அந்த ஆயாவை மறக்காத கும்பிட்டுக்கிட்டு வரேன். பரவாயில்ல, இந்த அம்மா கோயிலுக்கு வந்ததுக்கு பின்னாடி எனக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது.
வட்டம் மேச்சேரி வட்டம் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு மாதம் மாதம் அமாவாசைக்கான பக்தர்கள் அதிகமாக வராங்க. இந்த கோவிலுக்கு எதுக்கு அதிகமாக வராங்கன்னா, வீட்டில் இருக்கிற செய்வன பில்லி சூனியம் இதெல்லாம் விலகிறதுக்கு தான். 21 தலைமுறை பாவங்களும் தீரும். அமாவாசை நாளில் நெய் விளக்கு போட்டால் இந்த அம்பாளுடைய நம்ம செஞ்ச பாவம் புண்ணியங்கள்லாம் சேரும். நன்றி, வணக்கம்.
ஓங்கார ரூபமே ஆங்கார சக்தியே வனபத்ர காளி தாயே.
அம்மா தாயே பத்ரகாளி அம்மா, உன் கருணையே கருணை அம்மா தாயே.
நான் மேச்சேரி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அமரத்தானூருங்கிற பகுதியிலேருந்து நம்ம மாதந்தோறும் அமாவாசை கிழமையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு பத்ரகாளியம்மன் வனபத்ரகாளியம்மனுடைய ஆலயத்தில் நடப்பாதையிலேருந்து வரக்கூடிய மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட்டு ஃபுல்லாகவே வந்து அமாவாசை கண்டா மாதந்தோறும் வந்து இங்கே சிறப்பு விசேஷம் மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகள் கேட்டு வரம் கேட்குறவங்களுக்கு நம்மளுடைய மேச்சருடைய வனபத்ரகாளி அம்மனுடைய அருளால் குழந்தைகள் வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் வரம் கொடுத்து அம்மனுடைய சக்தியை வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்கு. அதனால் மாதந்தோறும் அமாவாசை கிழமையில் சிறப்பான இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அருள் பெறுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் வந்து பாலாஜி. ஓமலூரில் இருக்கக்கூடிய செம்மாண்டப்பட்டின்ற கிராமத்துலேருந்து தான் நான் வந்துட்டுருக்கேன். மாதம் மாதம் வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு வரல அப்படின்னாக்கா எனக்கு தூக்கமே வராது. ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க வந்துட்டு ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கோயில். நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் என்னை விட முடியல என்னால். இங்கே வாங்க, எல்லாருக்குமே நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறும். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கும். வாங்க, நன்றி.
எடப்பாடிலேருந்து வரோங்க. நாங்கள் அமாவாசை மாதம் இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டுருக்குறோம். கூட்டம் அதிகமாக தான் வந்துட்டுருக்குது. அதர் ஸ்டேட்லேருந்து ஆளுங்க நிறையா வராங்க. இங்கே வந்துட்டு போனால் ஒரு மன நிம்மதி, ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கும்.
நல்லா வந்துட்டு போகிற வரைக்கும் நல்லா இருக்குது. மாதம் மாதம் வந்துட்டுருக்குறோம், அமாவாசை அமாவாசை அன்றைக்கி.
ஸோ நாங்கள் சேலம்லேருந்து வந்துட்ருக்கோம். மாதம் மாதம் அமாவாசைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்துடுவோம். ரொம்பவே எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்திருக்கு. நிறைய தடவை நாங்கள் மனசு ரொம்ப தளர்ந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாமி கும்பிடும்போது நமக்கே ஏதோ ஒரு புதுசாக ஒரு புத்துணர்ச்சி வரும். நம்ம அடுத்ததாக நம்ம ஏதோ நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. பட் அதே மாதிரியே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லதாக நிறைய விஷயம் நடந்துகிட்ருக்கு. இது எங்கள் அண்ணன், அவருமே மாதம் மாதம் வந்துடுறாரு, நாங்களும் வந்துடுறோம். இந்த மாதிரி நீங்களும் வாங்க. இந்த மாதிரி நிறையா சாமி கும்பிட்றதுல ரொம்பவே நல்ல விஷயம் நிறையா இருக்குது. நம்மளை மீறி நிறையா பாசிட்டிவ் வைப் இருக்குது. அதை நம்ம முதல்ல அப்சர்வ் பண்ணோம்னாலே நிறைய நல்லது நம்மளுக்கு கன்ஃபார்ம் நடக்கும். மறக்காமல் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு கன்ஃபார்ம் வாங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.